அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். நான் உங்க ரமேஷ் கார்த்திக். இன்றைய காணொலியில் நம்ம விவாதிக்க போகிறது மிகவும் முக்கியமான ஒரு தலைப்பு. நம்முடைய இந்திய போராட்ட வரலாறுல மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு நிகழ்வு indigo revolution, indigo movement or indigo revolt. இந்த மூணுத்துல எப்படி வேணாலும் இதை நம்ம சொல்லலாம். இந்திய விவசாயிகள் ஆங்கிலேய அடக்குமுறைக்கு எதிராக போராடி வெற்றி கண்ட ஒரு மிகப்பெரிய நிகழ்வு அப்படின்னு சொன்னா இண்டிகோ ரிவோல்ட் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஏன் இது முக்கியத்துவம் பெறுது அப்படின்னு சொன்னா, 1857ஆம் ஆண்டு நடைபெற்ற சிப்பாய் கலகம் என்று சொல்லப்படக்கூடிய அந்த மிகப்பெரிய போராட்டத்திற்கு பிறகு 2 வருடங்கள்ல 1859ஆம் ஆண்டு நடைபெற்ற இண்டிகோ ரிவோல்ட்டானது முக்கியத்துவம் பெறுது. அப்ப இந்த இண்டிகோ அப்படிங்கிறது என்ன அப்படின்னு சொன்னா, நீல நிற சாயத்தை கொடுக்கக்கூடிய ஒரு செடி வகை. இந்த முதல் முதல்ல இந்த செடியை இங்கே அறிமுகப்படுத்தினவர் யார் அப்படின்னு சொன்னா லூயிஸ் பொனார்ட் என்று சொல்லக்கூடிய பிரெஞ்சு நாட்டை சேர்ந்த ஒருவர். இவர் இந்த செடி ரொம்ப லாபகரமா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு விவசாயிகளுக்காக அறிமுகப்படுத்தின ஒரு விஷயம்தான் இந்த இண்டிகோ. 1777ஆம் ஆண்டு இந்திய நிலப்பரப்புகள்ல இந்த செடியானது விதைக்கப்படுது, பெரும் லாபத்தை ஈட்டி தருது. ஆங்கிலேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா மிகவும் பிடித்தமான ஒரு நிறம் அப்படின்னு சொன்னா ராயல் ப்ளூ கலர். இந்த ராயல் ப்ளூ கலருக்கு வந்து இவங்க நல்ல விலை கொடுத்து வாங்கிட்டு இருந்தாங்க. இந்தியாவில் இந்த இண்டிகோ பிளான்ட் நல்லா விளையுது, இதுல நீல நிற சாயம் நிறைய கிடைக்குது அப்படிங்கிறதுனால அவங்க பார்வை இந்தியா பக்கம் திரும்பிச்சு. அப்ப இந்திய நிலப்பரப்புகள் எல்லாமே ஆங்கிலேயர்களுடைய ஆட்சி கட்டுப்பாட்டுக்குள்ள தான் இருந்தது. நவாப் பெங்காலை ஆண்டு கொண்டிருந்த நவாபுகளை அவங்க கைக்குள்ள வச்சுக்கிட்டாங்க. முதல் முதல்ல இந்த இண்டிகோ பிளான்ட் பெங்காலில் தான் அதிக அளவில் நடவு செய்யப்பட்டு வந்தது. குறிப்பாக சொல்ல போனால் நாடியா டிஸ்ட்ரிக்ட் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கக்கூடிய ஒரு மாவட்டத்தில் தான் இந்த இண்டிகோ பிளான்ட்ஸ் ஆனது அதிக அளவில் விளைஞ்சிட்டு இருந்தது. இதற்கு தண்ணீர் பாசனம் வந்து அதிகமாக தேவைப்படுறதுனால ஹூக்ளி நதிக்கரை ஓரமாக இருக்கக்கூடிய ஊர்கள் எல்லாத்துலேயுமே வந்து இண்டிகோ செடியை வந்து அதிகமாக பயிரிட்டு வந்துட்டு இருந்தாங்க. அந்த நேரத்தில் விவசாயிகளை வந்து எப்படியாவது தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்து அதிக லாபத்துக்காக இந்த இண்டிகோ செடிகளை எடுத்துட்டு போயிடணும்னு அவங்க முடிவு பண்ணப்ப 2% விலை மட்டுமே அவங்க கொடுத்தாங்க. ஒரு செடியோட விலை வந்து 10 ரூபாய் அப்படின்னா விவசாயிகளுக்கு கிடைச்சது 2 ரூபாய் தான். மொத்த கொள்முதலே மார்க்கெட் விலையை விட 2% மட்டும்தான் அவங்களுக்கு இந்த ஆங்கிலேயர்கள் கொடுத்துட்டு இருந்தாங்க. எப்படி இந்த அடக்குமுறையை கொண்டு வந்தாங்க அப்படின்னு சொன்னா, இந்த இண்டிகோ செடிகளை நடக்கூடிய விவசாயிகளுக்கு ஃபர்ஸ்ட் ஒரு அட்வான்ஸ் அமௌண்ட் ஒன்று கொடுத்துருவாங்க, கையில் பெரிய ரொக்கமாக கொடுத்துருவாங்க. அந்த ரொக்கமாக கொடுத்த பிறகு அது கடனாக மாறிடும். அவங்கள அப்படியே அடிமைப்படுத்திடுவாங்க. அந்த கடனுக்கு வந்து வட்டி போட்டு வட்டி போட்டு வட்டி போட்டு அது முடிகிற வரைக்கும் நீ எங்களுக்கு வந்து செடிகள் வந்து பயிரிட்டு கொடுத்துக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிறத அவங்க கொண்டு வந்துருவாங்க. பல விவசாயிகள் இது போல அட்வான்ஸ் பணத்தை வாங்கினதுனால ஆங்கிலேயர்களுக்கு அடிமைகளா மாறி தொடர்ந்து இவங்களுக்காக இண்டிகோ செடிகளை நடவு பண்ணி கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அப்படி கொடுத்துட்டு இருக்கிற சமயத்துல தான் இந்த விவசாயிகள் ஆங்கிலேயர்களுக்கு எதிராக போராடணும் அப்படிங்கிற முடிவுக்கு வந்துட்டாங்க. அந்த நேரம் பார்த்து அமெரிக்கால தங்க சுரங்கம் ஒன்று கண்டுபிடிக்கிறாங்க. அந்த தங்க சுரங்கம் கண்டுபிடிச்ச உடனே எல்லா பொருள்களும் விலை வீழ்ச்சி அடையுது. அப்ப இந்தியாவில இந்த இண்டிகோ செடிகளுக்கான விலையும் கடுமையா வீழ்ச்சி அடையுது. விவசாயிகள் முழுக்க முழுக்க வறுமை நிலைக்கு தள்ளப்படுறாங்க. ஏற்கனவே கடன்காரர்களாகவும் இருக்காங்க. இது போன்ற ஒரு சூழ்நிலையில இந்த ஆங்கிலேயர்கள் என்ன பண்றாங்கன்னா, அந்த ஊர்ல இருக்கக்கூடிய ஜமீன்தார்களோட கட்டுப்பாட்டில் தான் ஊர் எல்லாமே இருக்கும். இந்த ஜமீன்தார்களுக்கு அதிக பணத்தை கையில கொடுத்து தங்களுடைய கட்டுப்பாட்டில் வச்சுக்கிட்டு விவசாயிகளை வலுக்கட்டாயப்படுத்தி வேற எந்த பயிர்களும் நீங்க பயிரிடக்கூடாது, அரிசி பயிரிடக்கூடாது, கோதுமை பயிரிடக்கூடாது, மற்ற எந்த பயிர்களும் நீங்க பயிரிடக்கூடாது, விவசாய நிலத்துல நீங்க இண்டிகோ செடிகளை மட்டும்தான் பயிரிடணும்னு சொல்லி வலுக்கட்டாயப்படுத்தி ஜமீன்தார்கள் மூலியமா அழுத்தமும் கொடுக்குறாங்க. அப்ப அந்த ஊர் மக்கள் ஜமீன்தார்கள் மேலேயும் கோபமா இருக்காங்க, அதே சமயம் ஆங்கிலேயர்கள் மேலேயும் கோபமா இருக்காங்க. அப்ப 1859ஆம் ஆண்டு இந்த போராட்டம் வெடிக்க துவங்குது. மக்களுடைய கிளர்ச்சி ஆரம்பமாகுது. இந்த போராட்டத்திற்கு பேர் தான் இண்டிகோ ரிவோல்ட். இந்த போராட்டமானது எந்த இடத்துல ஆரம்பிச்சது அப்படின்னு சொன்னா சௌகாச்சா வில்லேஜ், நாடியா டிஸ்ட்ரிக்ட், பெங்கால். அந்த பெங்காலுடைய நிலப்பரப்புகளில் வெடித்த ஒரு போராட்டம், ஒரு கிளர்ச்சி இந்த இண்டிகோ ரிவோல்ட். இந்த போராட்டத்தை யாரெல்லாம் வழிநடத்திட்டு போனாங்க, எப்படி இதை பத்திரிகைகளில் பிரசுரம் பண்ணாங்க, எப்படி இதை நாடகமா நடத்துனாங்க, இந்த போராட்டம் எத்தனை பேரை பழிவாங்குச்சு, எப்படி இந்த போராட்டம் வெற்றி அடைந்தது அப்படிங்கிறத பாகம் 2 காணொலியில நம்ம பார்க்கலாம். அவசியம் அந்த காணொலியை பாருங்க. உங்களுக்காக அந்த காணொலியை மிக சிறப்பாக நாங்கள் தயார் பண்ணியிருக்கோம். நீங்க TNPSC, SSC, TRB இந்த மாதிரி பரீட்சைகள் எழுதுறீங்க அப்படின்னு சொன்னா நிச்சயமா இது உங்களுக்கு மிகவும் பயனுள்ள வகையில் இருக்கும். அடுத்த காணொலியில உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.